அவரை விடுடா. வா பீம், அவரெல்லாம் விட முடியாது. அவரை கெட்டி வச்சாச்சு. இனிமே நான் தான் இங்க ராஜா. நீலாம் ஒரு ஆளு, எப்படி அடிதாண்டாங்க போற? அதுக்கு நீனே வெளியே போயிரு. தம்பி, நீ என்ன குறைச்சி மதிப்பிட்டப்பா. நான் பழைய மங்கள் சிங் இல்லப்பா. இவனை பிடிச்சி வெளியே போடுங்கடா. டிஷும் பீம்னா சும்மாவா? சொன்னா புரிஞ்சுக்கடா, நீலாம் எனக்கு ஒரு ஆளே கிடையாடா. ஏ ஏ ஏ ஏ, பரவாயில்ல, நல்லா தான் அடிக்கிறான் பையன். டிஷு முடிஞ்சு. ஏ ஏ, ஏ, நடிச்சது போதும், நடிச்சது போதும். பீம், நீ திரும்பவும் டோலக்பூரை காப்பாத்திட்ட. இனிமே நீ தான் இந்த டோலக்பூரோட ஹீரோ. ஆ போதும் போதும், ரொம்ப நடிக்காத, கலாய்க்காதடா, பொண்ணு வருது.
கைஸ், இந்த கிளிப்புக்கு போகிறதுக்கு முன்னாடி உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் எப்படி தான் பேசுவாங்களான்னு சொல்லிட்டு கமெண்ட்.
விடு ப்ரோ, அவங்க கிடக்குறாங்க. என் ஃபுல் சப்போர்ட் அவங்களுக்கு தான். இதுவும் கடந்து போகாது. டேய் பாவண்டா அவன், அவனை விடாதீங்கடா. நீ கவலைப்படு ப்ரோ, நாங்க உன் கூட இல்ல. உனக்கு ஒண்ணுனா நாங்க சும்மா விட்டுருவோம் ப்ரோ. பயப்படாத அன்பா, எல்லாம் ஒரு நாள் மாறாது. உன்னால முடியாதுன்னு யாராவது சொன்னா நீ நம்ப வேண்டியது ஒன்னும் இல்ல, அவங்கள. இவனுங்க கிடக்குறானுங்க, நீ அழு ப்ரோ. மனசை தளர விடு ப்ரோ, எல்லாம் கெட்டதா நடக்கும். விடாமுயற்சி விஸ்வரூப தோல்வி. ஐயோ, ஒரு மனுஷனை டிமோட்டிவேட் பண்றதுக்கு எப்படி எல்லாம் யோசிக்கிறாங்க.
ஒருத்தனை கலாய்க்கணும் அசிங்கப்படுத்தணும்னா மட்டும் உங்களுக்கு எங்க இருந்து தான் வருதுன்னு தெரியல இந்த ஹியூமர் சென்ஸ். அப்படியே பொழந்துக்கிட்டு அருவி மாதிரி கொட்டுமே.
கைஸ், சீரியஸாக சொல்கிறேன், இந்த கிளிப்புக்கு என்னால் ஒரு ஆன்சர் கூட கண்டுபிடிக்க முடியல. உங்களால் கண்டுபிடிக்க முடிஞ்சால் நீங்கள் ரியலி இன்டெலிஜென்ட் கைஸ்.
படத்தை பார்த்து பெயரை கண்டுபிடிக்க வேண்டும். Part 9. KPY Ola, Dinusu Ganesh, Udumbu, joint Jagadeesan, Peyavandan, Lojak Malak, Mojak Malak, Bajak Malak, Gubuk Kubeer Haasan, Malakkandi. பாஸா ஃபெயிலா 10க்கு எத்தனை மார்க் எடுத்தீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க நண்பா.
கைஸ், இந்த கிளிப்பில் பாருங்கள், நம்ம திவாகர் அண்ணனுக்கு ஒரு உருவம் கொடுத்துருக்காங்க.
வணக்கம் தமிழக பொதுமக்களே, உங்களோட நடிப்பு அரக்கன், தமிழ்நாட்டோட நடிப்பு அரக்கன் வாட்டர்மெலன் ஸ்டார் வந்து பாத்தீங்கன்னா கலைத்தாயோட அருள்னால, திருப்பி சொல்ல வரேன், கலைத்தாயோட அருள்னால நாளுக்கு நாள் தமிழ்நாட்டோட அதிகப்படியான ஃபேன் பேஜை சம்பாரிச்சிருக்கேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் கிட்டத்தட்ட ஒவ்வொரு மாவட்டத்திலையும் எங்க பார்த்தாலும் வாட்டர்மெலன் ஸ்டார் ஃபேன்ஸ் கிளப், ஓகேங்களா? சோ ரசிகர்கள் வெறியர்களா இருக்காங்க.
சரி, அவ்வளோதான் கைஸ் இன்றைக்கி வீடியோ. பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணுறது தான் எனக்கு மோட்டிவேஷனு. தயவு செஞ்சு சப்போர்ட் பண்ணுங்கள் கைஸ்.